ayyappan உக்கு எல்லாருமே மாலை போட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ayyappan உக்கு மாலை போட்டிருக்கீங்க. முதல் முதல்ல இருமுடி தூக்கிட்டு போனது யாரு? முதல் முதல்ல இருமுடி தூக்கிட்டு போனது யாரு? முதல் முதல் கிடையாது. முதல் முதல்ல வந்து இருமுடி தூக்கிட்டு போனது யாரு? இருமுடி எப்படி வந்துச்சு அப்படின்னா, அன்று பந்தளராஜனோட மனைவிக்கு வந்து தலைவலி, எல்லாருக்குமே தெரியும் தலைவலி. அப்ப தலைவலின்னும் போது புளிப்பால் கொடுத்தாதான் சரியாகும்னு சொல்லி பொய்யா ஒரு கதையை சொல்லிட்டாங்க. எதுக்கு? மணிகண்டனை கொல்றதுக்காக. மணிகண்டனை கொல்ல முடியுமா? கொல்ல முடியுமா? அதனால வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, பந்தளராஜோட மனைவிக்கு தலைவலின்னு சொல்லி புளிப்பால் எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க ayyappan ஐ. அவர் என்ன பண்றாரு, சரி அம்மாவுக்கு முடியலையே, அதனால வந்து எடுப்பு தாயவங்க எடுத்து வளர்க்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, காட்டுக்குள்ள போனோம். காட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா எது எது கெட்டு போகாதோ அதெல்லாம் என்ன பண்றாரு பந்தளராஜன் வந்து அவங்க மயனுக்கு ரொம்ப வந்து கவலைப்பட்டு செஞ்சு கொடுக்குறாரு. இந்த நெய்யினாலேயே செஞ்ச பலகாரத்தை ஒரு முடியா கட்டிட்டாரு. அவர் பெரிய சிவன் பக்தர். யாரு அப்படின்னா பந்தளராஜனாகப்பட்ட ஒரு பெரிய சிவன் பக்தர். அதனால வந்து சிவனோட அவதாரமா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா தேங்காய். இந்த முக்கன் தேங்காவை இன்னொரு முடியில கட்டிட்டாரு. அந்த முடியவை இந்த முடியும் சேர்த்து கட்டின இருமுடி, ரெண்டு இருமுடியையும் கட்டிட்டாரு. கட்டி முடிச்சு ayyappan தலையில தூக்கி வைக்கிறாரு. அப்பா காட்டுக்குள்ள போற, அதனால வந்து நெய்யினால செஞ்ச பலகாரம் நெய்யினால செய்யப்பட்டதை செஞ்சா கெட்டு போகாது. அதனால ஒரு முடியில நெய்யினால செய்யப்பட்டதை வச்சிருக்கேன், இன்னொன்னு உனக்கு பாதுகாப்புக்கு முக்கண்ணோட அந்த அவதாரமாவே இருக்கக்கூடிய தேங்காயை ஒரு முடியில கட்டியிருக்கேன்ப்பா. இந்த ரெண்டு முடியையும் எடுத்து தலையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் புளிப்பால் எடுத்துட்டு வர போப்பான்னு சொல்றாங்க. இந்த இருமுடியை தூக்கிட்டு போனது யாரு முத முத அப்படின்னா அந்த மணிகண்டன் தான் முதல் முதல்ல இருமுடியை தூக்கிட்டு போனாரு.